பூசணி, கோயிலோடு மலரோடு சென்று ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு வந்து விட்டாயா?
சொல்லுங்கள் அத்தான். ஆமாம் அத்தான்,
கால முறவை கடைசி வரைக்கும் நாம் இருவரும் இப்படியே தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
இன்னுமாக காலம் முழுவதும் இப்படிதான் இருக்க வேண்டும் அத்தான்.
நிச்சயமாக.
ஆமாங்க.
நீ எங்கடா போய் நிற்கிற பாய்?
டேய், சொல்றத சொல்றத சத்தமா சொல்றா.
ஏய், இவங்க யாரு? இவங்க யாரா? இவங்க இந்த நாட்டுக்கு ராஜாவும் ராணியும் மகன் மன்னரும் மகாராணியுமா இருக்கிறாங்க.
யாரு? மன்னனும் மகாராஜாமா?
என்ன இந்த வயசுல இவங்க வந்து ஆனந்தமா தெம்பா இருக்க போறாங்களா, அன்பா இருக்க போறாங்களா?
ஆமா. ஆ ஆ
இது நியாயமாடா?
சந்தோஷமா என்னடா என்ன என்ன
அது நியாயமா? இது அப்பா அம்மான்னு சொல்றதுக்கு ஒரு குழந்தை கிடையாது அவங்களுக்கு. இந்த நேரத்தில் இவங்களுக்கு அன்பா இருக்கணுமா, ஆசையா இருக்கணுமா?
சந்தோஷமா இருக்கணுங்கிறான்.
உனக்கு எத்தனை பசங்க இருக்குது?
ஐயா, எனக்கு நாலு பசங்க.
எனக்கு நாலு பசங்க இருக்குது.
ஆமா,
இங்க வந்து நாடகம் நடத்திட்டு வீட்டுக்கு போனா, ஹே அப்பா ஆட்டோ ஆட்டு வராரு, என்ன வாங்கி வருவாரு, ஓடியாதுங்க குழந்தைங்க அப்பா அப்படின்னு கூப்பிட்டா நம்மளுக்கு எப்படி இருக்குது?
அப்பா வராரு, ஓடியாது குழந்தைங்க. ஆமா, ஆ சந்தோஷமா இருக்குது.
இவங்களுக்கு என்ன ஆகுது?
எதுவுமே கிடையாது. இந்த விஷயம் இல்லாத உங்க சந்தோஷமா இருக்கிறவங்க என்ன பண்ண போறாங்க?
நாட்டு மக்கள் இப்படி எல்லாம் பேசுவார்கள் என்று நான் ஒரே காலம் நினைத்ததே கிடையாதே சுவாமி. நாட்டு மக்கள் எல்லாம் என்னுடைய பிள்ளைகள் என்று தானே நான் நினைத்து காலம் முழுவதும் பிள்ளை வேண்டாம் என்று நான் சந்தோஷமாக இருந்து கொண்டிருந்தேன். இந்த சந்தோஷத்தில் மண்ணு விழும்படியாக இப்படி நாட்டு மக்கள் பேசுவார் என்று நான் கனவிலே நினைக்கவில்லையே அத்தா.
ரைவத பூசணி, நம்ம இடத்துல வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் பார்த்தியா? நம்மளை பார்த்து கால முறவை கடைசி வரைக்கும் இவங்க இருவரும் சந்தோஷமா ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு இருக்கிறாங்க. இவங்களை பார்த்து அம்மா அப்பா என்று அழைப்பதற்கு ஒரு மயிலை செல்வம் இல்லை, குழந்தை செல்வம் என்று வாயார பேசிவிட்டு போறார்கள்.
இப்படி ஏளனமாக பேசுகின்றார்களே சுவாமி. இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? அத்தா, இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள்
இரண்டு காட்சி காண முடியுமா?
மனதை வைத்த இறைவன் அதை நிறைவேற்றானே.
மனதை வைத்த இறைவன் அதில் நினைவை வைத்தானே, சில மனிதர்களை புரிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே. அழகை வைத்த இறைவன் அழகை தந்த இறைவன் பெண்ணை அடிமை செய்தானே.
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
அத்தா, இப்படி நாட்டு மக்கள் பேசவும் ஏசவும் இந்த பாவி நான் ஒரு காரணமாகிவிட்டேன் அத்தா.
ரைவத பூசணி,
இந்த பாவிக்கு காலம் முழுது ஒரு பிள்ளை பிறக்காதா, பிள்ளை பிறக்காதா அத்தா?
நம்ம இடத்துல ஊதியம் வாங்கக்கூடிய காவலாளிகள் இப்படி பேசிவிட்டார்களே.
ஐயா
மகாராஜா,
உங்கள் இருவரை நாங்கள்
எங்களை மன்னிச்சுடு ஐயா. நாங்க பேசல, நாட்டு மக்கள் எல்லாரும் தர குருவா உங்களை பேசுறாங்க ஐயா. ஒரு குழந்தை ஒண்ணு நிக்க முடியல பார், மகாராணிக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு அப்படியே பத்து பெண்களா சேர்ந்து பேசுறாங்க ஐயா. நாங்க யாரு? உங்க உப்பை சாப்பிட்றவங்க. நாங்க பேச முடியுமா? எங்க காதால நாங்க கேட்கிறோம். அதனால தான் எங்க மனசு தாங்க முடியாத உங்க கிட்ட வந்து முறையிட்ட ஐயா. மன்னிச்சிடு ஐயா.
எப்போது பார்த்தாலும் நாட்டு மக்கள் அனைவரும் எங்கள் இருவரையும் பார்த்து பிள்ளை செல்வம் இல்லை என்று பேசிக் கொண்டிருக்காங்க.
ஆமா ஐயா.
இருந்தாலும் என்னுடைய மனைவிக்கு குழந்தை இல்லை, அதற்கு நாங்கள் என்னப்பா செய்ய முடியும்? இப்போது என்ன செய்யறது தெரியுமா?
ஆ
அன்னக்கொடி ஒன்று ஏற்று யார் வந்து கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் கொடுப்பது அமுதம்.
ஓஹோ,
ஆமா
அப்படி இருக்கும்போது அன்னக்கொடி ஏற்று அப்படியாவது எங்களுக்கு ஒரு மயில செல்வம் பிறக்குதான்னு பார்க்கலாம்.
ஆகணும் ஐயா.
சொல்லிய பிரகாரம் கோட்டையில அன்னக்கொடி ஒன்று பறக்கட்டும்.
செய்கிறேங்க. அந்த கொடியை ஏற்றுகிறோம்.
ஐயா சொல்லுங்க, இப்ப அந்த கொடி ஏற்ற எல்லாருக்கும் அன்னதானம்.
வணங்கலாம்.
அந்த கொடியை பார்த்துட்டு எல்லாம் வருவாங்க. அன்னதானம் வழங்கப்படும். நங்கடா போட்டலாம். ஓடா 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 ஓடா.
சம்போ மகாதேவா.